வடக்கு பார்த்த வீடு மாடியோட விலைக்கு வருது. மொத்தம் வந்து இடம் வந்து மூன்றரை சென்ட்டு, சுற்றி காம்பவுண்டு, மூன்றரை சென்ட்டு, ரெண்டு சென்ட்டில் வீடு. இந்த வீடு வந்து ரெண்டு சென்ட்டில் இருக்குது. இது வந்து காளிமனை. இது ஒன்றரை சென்ட்டு இருக்குது. இது ரெண்டு சென்ட்டில் வீடு.
இது மட்டும் காட்டா அப்புறம் காட்டுங்க. உள்ள ஃபுல்லாக காட்டிடாதீங்க.
உள்ளே போகிறேன். இது வந்து ஹால், நல்லா ஹால் போட்டிருக்காங்க. ஹாலுக்கு வந்து பக்கத்தில் செய்ய கிச்சன். கிச்சனு, இது பூஜை ரூம்பு, சைடில் ஒரு பெட்ரூம்பு, சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குது. இப்போ இங்கே பார்த்த மாதிரி தான் மாடியிலையும் சைடில் பெட்ரூம் தட்டினா பாத்ரூம் அட்டாச் பாத்ரூம் தான். மேலே பொருள் வைக்கிறதுக்கு. வீடு கட்டி பத்து வருஷம் ஆகுது. பத்து வருஷம் இருக்குமா சார்? பத்து வருஷம் ஆகுது. என்ன மணலில் கட்டின வீடு தான். பிடிச்சிங்கன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி தான் மாடியிலையும். தேவைன்னா கால் பண்ணுங்கள்.